அதுவும் தமிழ்நாட்டில் திருமூலருடைய ஒரு முழக்கம் ஒரு அரசியல் இயக்கத்துக்கு பேருதவியாக இருந்து நல்ல வாய்ப்பளித்தது. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்ற திருமூலருடைய அந்த முழக்கம் தமிழ்நாட்டு அரசியலில் அறிஞர் அண்ணா அவர்களால் எடுத்துச் சொல்லப்பட்டது. திருமூலர் சொன்ன இந்த முழக்கம் ஒரு அரசியல் இயக்கத்திற்கு கை கொடுத்தது. கடவுள் மறுப்பு இயக்கத்திலிருந்து வந்த அண்ணா தேர்தலில் நிற்க நிலையெடுத்த பிறகு எல்லா மக்களுக்கும் பொதுவான ஓர் இயக்கமாக காட்ட வேண்டும் என்னும் பொழுது திருமூலர் தான் கை கொடுத்தார். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்று அவர் சொன்னார். நன்றே நினைமின் நமனில்லை நாணமே சென்றே புகும்கதி இல்லை நும் சித்தத்து நின்றே நிலை பெற நீர் நினைந்து உய்மினே என்ற இந்த நான்கு வரி பாடலில் முதல் வரியை அதிலும் ஓர் எழுத்தை சுருக்கி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதாக தமிழ்நாட்டு அரசியலில் இன்று வரை அந்த முழக்கம் வலம் வந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பரந்த மனப்பான்மையினுடைய வெளிப்பாடு. எல்லோரையும் இணைத்து செல்லக்கூடிய ஒரு கொள்கலனாக ஒரு சித்தாந்தத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்ற திருமூலரின் பார்வையின் ஒரு வெளிப்பாடு. ஆனாலும் போலியாக முழக்கங்களை சொல்வதை, வேடமிடுவதை திருமூலர் அப்பொழுதே கடிந்தார். நூலும் சிகையும் நுவலின் பிரமமோ என்று கேட்டார். பூணூலும் உச்சிக்குடுமியும் வைத்து கொண்டால் அது பிரம்மமா? பிரம்மத்தை அறிந்ததாகுமா? அந்த தகுதி வருமா என்று திருமூலர் அப்பொழுதே கேட்டார். நூலது கார்பாசம், நூல் என்பது ஒரு பஞ்சு, நுண் சிகை முடி என்பது ஒரு கேசம், அதுவல்ல தலையில் இருக்கின்ற உன் அறிவு, உன் சிந்தனை, இதுதான் சிறப்பே தவிர நீ போட்டுக்கொள்கின்ற புனைந்து கொள்கின்ற வேடம், அந்த வேடத்துக்கு உரிய சிந்தனையும் செயலும் இருக்க வேண்டும். இல்லாத பொழுது அது போலியாகும் என்றும் கடிந்தார்.
அரசியலை பொறுத்தவரை அல்லது ஆன்மீகத்தை பொறுத்தவரை என்றும் சொல்லலாம். தமிழர் மரபில் அரசியல் என்றாலும் ஆன்மீகம் என்றாலும் அறம் என்ற அடித்தளத்தின் மீதுதான் நிற்கிறது. அந்த அறம் என்ற அடித்தளத்தின் மீதுதான் அது நிற்கிறது. அறம் என்பது திருவள்ளுவர் பெருந்தகை சொன்னார், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இந்த நான்கையும் நீக்கி இருக்க வேண்டும். மனத்துக்கண் மாசிலன் மாசு இல்லாதவனாக இருத்தலே சிறந்த அறம் என்றெல்லாம் சொன்னார். அந்த அறம் இல்லாதவர்கள் அரசியலில் இருந்தாலும் ஆன்மீகத்தில் இருந்தாலும் அது பாழ்படும். வேந்தன் அந்த அறத்தின் வழி செயல்படவில்லை என்றால் நாடு கெடும் என்று சொன்னார். மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி என்று சொல்வது பழமொழி. அரசு என்ற என்ற சொல் தமிழில் காவல் என்ற சொல்லிலிருந்து உருவாகி இருக்கிறது, பொருளிலிருந்து உருவாகி இருக்கிறது. அரசு, அரசு, அரண்மனை, அரண் என்பதெல்லாம் காவல் என்பதனுடைய பல சொற்கள். அரசன் என்றால் மக்களின் காவலன் என்று பொருள். மக்களின் காவலனாக இருக்க வேண்டியவன் மக்களை ஏவலர்களாக கருதக்கூடிய இந்த காலத்தில் தமிழர்கள் ஒரு காவல் என்ற பொருளில் அரசன், அரண்மனை என்ற பெயர்களை சூட்டியிருக்கிறார்கள். அந்த காவலன் என்ற சொல்லை அரசனுக்கு திருமந்திரமும் சொல்லுகிறது. காவலன் காப்பவன் காவாது ஒழிவனேல் மேவும் மறுமைக்கும் மீளா நரகமே என்று சொன்னார். அந்த வேந்தன் மக்களை வழிநடத்தக்கூடிய அரசு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு வேந்தன் உலகை மிக நன்று காப்பது, வேந்தன் உலகை மிக நன்று காப்பது வாய்ந்த மனிதர்கள் அவ் அழியா நிற்பர். அரசு மக்களை சிறப்பாக காத்தால்தான் மக்கள் அழியாமல் வாழ்வார்கள், எல்லா நலமும் வளமும் பெறுவார்கள். பேர்ந்து இவ்வுலகை பிறர் கொள்ள தாம் கொள்ள பாய்ந்த புலி என்ன பாவகத்தானே. இது ஒரு சிறப்பான கருத்தை சொன்னார். ஒரு நாட்டை அரசன் ஆளும் பொழுது அந்த நாட்டை அடுத்தவன் வந்து ஆக்கிரமிக்க அனுமதிக்க கூடாது. அதை போல் தான் போய் அடுத்த நாட்டை ஆக்கிரமிக்க கூடாது. இந்த ரெண்டு கருத்தையும் சொன்னார்.
பேர்ந்து இவ்வுலகை பிறர் கொள்ள தாம் கொள்ள, பிறரும் இந்த நாட்டை கொள்ளக்கூடாது, தானும் பிற நாட்டை போய் கொள்ளக்கூடாது. இப்போ சாவரன்டி என்கிறோம். இது பிற்காலத்தில் பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நேஷனல் சாவரன்டி என்ற கோட்பாடு ஐரோப்பாவில் வந்தது. ஒரு தேசத்துக்குள் ஒரு மொழி பேசக்கூடிய ஒரு இனத்தினுடைய நாட்டுக்குள் இன்னொரு நாடோ இன்னொரு ஆளோ உள்ளே புகுந்து படைவலிமையை காட்டி பிடிக்கக்கூடாது. அந்த தேசத்துக்குள் அவர்கள் எப்படிப்பட்ட ஆட்சி முறையை நடத்த வேண்டும் என்று அந்த மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இது இறையாண்மை, சாவரன்டி. இந்த இந்த இறையாண்மை கருத்தினுடைய ஒரு ஒரு கரு இதில் இருக்கிறது. தன்னாட்டை பிறர் கொள்ளக்கூடாது, தான் போய் பிற நாட்டை கொள்ளக்கூடாது என்ற ஒரு நல்ல அரச ஜனநாயகத்தையும் திருமூலர் சொல்லுகிறார். அவன்தான் சிறந்த காவலன், அவன்தான் சிறந்த காவலன். இதை போல் சில நுட்பமான பொருள் சொல்லுகிறார். திறம்தரு முத்தியும் செல்வமும் வேண்டின் மறந்தும் அறநெறியே ஆற்றல் வேண்டும். சிறந்த நீர் ஞாலம் செய்தொழில் யாவையும் அறைந்திடில் வேந்தனுக்கு ஆறில் ஒன்று ஆமே. இது ஒரு நல்ல உட்பொருள். ஆறில் ஒரு பங்கு என்பது வரி கொடுப்பது. அரசனுக்கு வரி கொடுப்பது ஆறில் ஒரு பங்கு. தவறாக செய்தால் கூட அறத்தைத்தான் செய்ய வேண்டும். மறந்தும் அறம் நெறியே ஆற்றல் வேண்டும். ஒரு தவறாக சொன்னால் கூட நல்ல வார்த்தையைத்தான் சொல்ல வேண்டும் என்ற ஒரு உளவியலை சொல்லுகிறார். மன்னன் ஆறில் ஒரு பங்கு வரி வாங்குபவன், அவன் நன்மை செய்தால் ஆறில் ஒரு பங்கு மக்களுக்கும் போகும். அவன் கீழ் உள்ள மக்கள் தவறாக நடந்து கொண்டால், ஒழுக்கமின்றி பண்பின்றி அந்த மக்கள் நடந்து கொண்டால், அந்த மக்களால் வரும் பழி மன்னனுக்கும் போகும், ஆறில் ஒரு பங்கு போகும். அதாவது மக்களிடம் வரி எப்படி ஆறில் ஒரு பங்கு போகிறதோ, மக்கள் செய்கின்ற தவறால் வரக்கூடிய தீவினைகள் மன்னனுக்கும் ஆறில் ஒரு பங்கு போகும். இது ஒரு புதிய கருத்து. இது மக்கள் தவறு செய்தால் மன்னனையும் அது சேரும், அந்த பாவம் மன்னனைக்கும் போய் சேரும் என்று எச்சரிக்கின்றார் திருமூலர். அப்படி என்றால் மன்னன் தான் தவறு செய்யக்கூடாது, மன்னன் தான் தவறு செய்யக்கூடாது. அதன் பிறகுதான் தன் மக்கள் தவறு செய்யாமல் பாதுகாக்க முடியும். ஒரு அறநெறியான சமூக கட்டமைப்பை மனத்தில் வைத்து திருமூலர் இந்த பாடலை எழுதுகிறார். இதெல்லாம் உயர்ந்த கருத்துக்கள், மிக நுட்பமான கருத்துக்கள். இப்படி தொடர்ந்து ராச முறையை பற்றி, அரச முறையை பற்றியும் எழுதுகிறார். ஐயா அரங்க ராமலிங்கம் அவர்கள் சொன்னது போல திருக்குறளில் உள்ள அந்த தலைப்புகள் இதிலும் வருகிறது. ஒவ்வொன்றும் பத்து பத்து பாடலும் இருக்கிறது, குறைவாகவும் இருக்கிறது. பல செய்திகளை அவர் சொல்லுகிறார். இவற்றையெல்லாம் சொல்லும் பொழுது அவருடைய பக்தி நெறி ஒரு பக்கம், அதை ஏற்பவர் ஏற்கலாம், ஏற்காதவர் இருக்கலாம், அது ஒரு ஜனநாயகம். ஆனால் இது பக்தி நூல், இது சைவ சித்தாந்த நூல், இதை பார்க்கவே கூடாது, இதை தொடவே கூடாது என்று புறக்கணிப்பது நாம் அறிவை புறக்கணிப்பதாக பொருள், நம் மரபை புற புறக்கணிப்பதாக பொருள். ஏற்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள், வேண்டாததை விட்டு விடுங்கள். ஆனால் இதெல்லாம் இல்லை என்றால், திருமூலர் இல்லை என்றால், சேக்கிழார் இல்லை என்றால், கம்பர் இல்லை என்றால், இளங்கோவடிகள் இல்லை என்றால் தமிழ் எப்படி செழித்திருக்கும்? தமிழ் எங்கே இருக்கும்? இன்றைக்கு சிறப்பாக நம்முடைய பேராசிரியர் பெருமக்கள் பேசினார்கள். ஒவ்வொரு ஒரு பேச்சும் ஒரு பாணி அழகாக வந்தது. இதெல்லாம் எங்கிருந்து வருகிறது? இதெல்லாம் சங்க சங்க இலக்கியங்களிலிருந்து, காப்பிய இலக்கியங்களிலிருந்து, பக்தி இலக்கியங்களிலிருந்து வருகிறது. இந்த மேடையில் இவ்வளவு பெரிய சிறந்த கருத்துக்களை எல்லாம் பேசுகிறார்கள், தத்துவத்தை பேசுகிறார்கள். அதுவும் நம்முடைய மரபின் மைந்தன் முத்தையா அவர்கள் இந்த நுட்பங்களை எல்லாம் பேசினார், சமய நுட்பங்களை எல்லாம் பேசினார். நாம் போய் இந்த மேடையில் பேசுகிறோமே என்ற பொழுது எனக்கு உடனே என்ன ஞாபகம் வந்தது? மாணிக்க வாசகர் சொன்ன எட்டினோடு இரண்டும் அரியணை பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை. அவருக்கு என்ன தெரியாததா? ஒரு தன்னடக்கம், ஒரு தன்னடக்கம். ஆனாலும் அவ்வளவு செய்திகள் இருக்கிறது. எனவே இந்த மேடையில் நாம் நம் கருத்துக்களை பேச வேண்டும் என்றும் பொழுது மாணிக்க வாசகரே இப்படியெல்லாம் சொல்லியிருக்கார் தன்னடக்கமா. ஆனால் நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கார். அவருக்கு அவருடைய பாடல்களைத்தான் ஜி யு போப் ஐரோப்பாவுக்கு தேவை என்று ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்திருக்கிறார். இப்போ மொழி நடை, கருத்து வளம், சமூக கருத்து எல்லாவற்றையும் நம்முடைய மரபு இலக்கியங்களிலிருந்து எடுக்க வேண்டும். இதற்கு ஆன்மீக மதிப்பீடு இருக்கிறது, இலக்கிய மதிப்பீடு இருக்கிறது, திருமந்திரத்திற்கு அரசியல் மதிப்பீடு இருக்கிறது, வாழ்வியல் மதிப்பீடு இருக்கிறது. தேவையானதை எடுத்துக்கொள்ளுங்கள், முற்றிலும் புறக்கணிக்க கூடாது. புறக்கணித்து விட்டு எல்லாம் ஐரோப்பாவில் தான் இருக்கிறது, எல்லாம் அங்கே தான் இருக்கிறது என்று ஐரோப்பிய மையவாதத்தில் விழுந்து வெறும் நுகர்வோராக, உதிரிகளாக நம்மை நாமே மாற்றிக்கொள்ளக்கூடாது.
தொன்மங்கள் என்று அவர்கள் போற்றுகிறார்கள். இதிகாசங்களை எல்லாம் தொன்மங்கள் என்று போற்றுகிறார்கள். அமெரிக்காவிலே வாழ்பவர்களுக்கு ஒரு ஐநூறு ஆண்டு கால வரலாறு தான் இருக்கிறது. புதுசாக போனவர்கள் அவர்களுக்கு தொன்மங்கள் இல்லை. தொன்மங்களை அவர்கள் இப்பொழுது உருவாக்கி கொள்கிறார்கள். அதற்கு ஒரு பெயர் சொல்லுகிறார்கள், மேஜிக்கல் ரியலிசம் என்று. ஒரு மேஜிக்கல் ரியலிசம், இது உண்மையிலே ரியலிசம் இல்லை, ஒரு மேஜிக்கல் கற்பனையான ஒரு ரியலிசம் என்று கதைகளை உருவாக்கி கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட தேவை அந்த மனித உளவியலுக்கு இருக்கிறது. திருமந்திரத்திலிருந்து அவர் சொல்லுகின்ற அறிவுரையிலிருந்து கருத்துக்களிலிருந்து ஒவ்வொன்றையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவரே சொல்லுகிறார், படமாடும் கோயில் பரமர்க்கு ஒன்று ஈயில் நடமாட நடமாட கோயில் நம்பருக்கு அங்கு ஆகா. படமாட கோயில் பரமர்க்கு ஒன்று ஈயில் நடமாட கோயில் நம்பருக்கு அங்கு ஆகா. நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பரமர்க்கு அது ஆமே. நடமாடுகின்ற மனிதர்களுக்கு, சைவர்களையே வைத்துக் கொள்ளுங்களேன், மனிதர்களுக்கு, அவர்கள் மனிதர்கள் தானே, மனிதர்களுக்கு ஒன்று கொடுத்தால் அது பரமருக்கு போய் சேரும், சிவபெருமானுக்கு போய் சேரும், பரம்பொருளுக்கு கொடுத்ததாக ஆகும். நீங்கள் இந்த ம தெருவிலே போகக்கூடிய இந்த மக்களை மறந்துவிட்டு கோயிலிலே கொண்டு போய் எல்லாவற்றையும் கொடுத்தால் அது இந்த மக்களுக்கு சேராது. எனவே மக்களுக்கு கொடுங்கள், அதுவே மகேசனுக்கு கொடுத்ததாக ஆகும் என்று திருமூலர் சொல்லுகிறார். இது என்ன சாதாரண கருத்தா? இது இது மக்களை வெறுமனே பக்தி அடிமைத்தனம் அடிமைகளாக இருங்கள் என்று வலியுறுத்திய கருத்தா? வாழ்வியல் கருத்து, ஆன்மீகத்திலிருந்து வருகிறது. ஒரு சமதர்ம கருத்து ஆன்மீகத்திலிருந்து வருகிறது. இந்த கருத்தை ஆன்மீகர்கள் பரப்ப வேண்டும். இந்த கருத்தை ஆன்மீகர்கள் பரப்ப வேண்டும். அதிலே உள்ள பக்தி கருத்துக்களை மட்டுமல்ல, சமூகவியல் கருத்துக்களை எடுத்துச் சொல்ல வேண்டும். நீங்களும் அரசியல் பேச வேண்டும். நீங்களும் அரசியல் பேச வேண்டும். எங்கிருந்து பேசுகிறார்கள்? உங்கள் சைவத்தையோ உங்கள் சிவநெறியையோ அல்லது திருமால் நெறியையோ ஏற்காதவர்கள் நம்மை எல்லாம் சேர்த்து இந்துத்துவா என்று அவர்களே ஒரு பெயர் சூட்டிக் கொண்டு நம்மை அழைக்கிறார்கள். அவர்களாக நமக்கு குத்தகை எடுத்து விட்டார்கள். நமக்கு பேசுவது போல் பேசுகிறார்கள். நம்முடைய கோயில்கள் ஈழத்திலே தகர்க்கப்பட்டால் கொளுத்தப்பட்டால் அவர்கள் நெஞ்சு கொதிக்கவில்லை. ஏன் நல்லூர் கந்தசாமி கோயில் கொளுத்தப்பட்டால் நெஞ்சு துடிக்கவில்லை? நமக்குத்தான் துடித்தது. ஆத்திகர் நாத்திகர் எல்லா எல்லாருக்கும் தமிழர்களுக்குத்தான் துடித்தது. ஆன்மீகத்தில் இனப்பாகுபாடு பார்க்கிறார்கள் அவர்கள். ஆன்மீகம் ஆன்மீகம் என்று பேசிக்கொண்டு இனப்பாகுபாடு.
திருமந்திரத்தை ஏற்பதில்லை. நான் பேசினேன் ஒரு தொலைக்காட்சியிலே வாதம், அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக வேண்டும். ஐயா சத்தியவேல் முருகனார் தான் முதல் முதலாக அந்த ஐம்பத்தி நாலு பக்க தீர்ப்பை அன்றே உடனடியாக படித்துவிட்டு, இணையத்திலிருந்து படித்துவிட்டு, இது நமக்கு சாதகமானது என்றார். நானும் படித்தேன். நான் போவதற்கு கூட ஐயாவிடம் கருத்து கேட்டுக்கொண்டு தான் போனேன். இல்லை இல்லை ஆகமம் அது இதுன்னு சொன்னால் அவர் சொன்னவருக்கு ஆகமே தெரியாது, இந்துத்துவா பேசக்கூடியவர். ஐயா ஆகமம் படித்தவர், தமிழர்கள் தான் ஆகமத்தை உருவாக்கினார்கள். ஜாதி இல்லை, தீர்ப்பிலும் வருகிறது. ஜாதி என்பது குறிப்பிடப்படவில்லை. ஆகமப்படி அர்ச்சகராவதற்கு ஜாதி குறிப்பிடப்படவில்லை, வேறு தகுதிகள் தான் சொல்லப்படுகிறது. அது தீர்ப்பிலும் சொல்லப்படுகிறது. நான் சொன்னேன் அவர்களிடம் அப்பொழுது வாதத்திலே, எங்களுக்கு ஒரு மந்திரம் இருக்கிறது, அதுக்கு பேர் திருமந்திரம் என்று பேர். அதிலே திருமூலர் எழுதியிருக்கிறார், பேர் கொண்ட பார்ப்பான் பிரான் தன்னை அர்ச்சித்தால் போர் கொண்ட வேந்தருக்கு பொல்லாத நோயாம், பார்கொண்ட நாட்டுக்கு பஞ்சமுமாம் என்று சீர்கொண்ட நந்தி தெளிந்து உரைத்தானே. இது எங்களுக்கு மந்திரம் ஐயா. அது பேர் கொண்ட பார்ப்பான் பிரான் தன்னை அர்ச்சித்தால் போர் கொண்ட வேந்தருக்கு பொல்லாத நோயாம், பார்கொண்ட நம் நாட்டுக்கு பஞ்சமுமாம் என்று சீர்கொண்ட நந்தி தெளிந்து உரைத்தானே என்று திருமூலர் சொல்லுகிறார். இதற்கு என்ன பதில் சொல்லுகிறீர்கள்? ஏன் சொல்லக்கூடாது? இந்த மொழி இந்த மொழி கோயிலிலே அர்ச்சிக்கப்படக்கூடாது. இந்த மொழி கோயிலிலே தேவாரம், திருவாசகம் அல்லது ஆழ்வார் பாசுரங்கள் பாடக்கூடாது. அது பாடினால் தீட்டு. தமிழிலே குடமுழுக்கு செய்தால் தீட்டு. நம்முடைய நண்பர் வன்னியரசு கேட்டார் அந்த வாதத்திலே, இப்ப இருநூத்தி ஆறு பேர் தேர்வு எழுதி பயிற்சி பெற்றிருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் எங்கே வேலை கொடுப்பது என்று. அந்த நண்பர், இந்துத்துவா நண்பர் பேர் சொன்னார், நீங்க புதுசா கோயிலை கட்டிக்கிட்டு அதுல கொடுங்கன்னாரு. நான் கேட்டேன், இதெல்லாம் நீங்க கட்டிய கோயிலா என்று கேட்டேன். சிதம்பரத்தில் இருப்பது, திருவரங்கத்தில் இருப்பது, மதுரையில் இருப்பது, ஊர் ஊரா இருக்கிறதெல்லாம் நீங்கள் கட்டிய கோயிலா? நாங்கள் கட்டிய கோயில், எங்கள் முன்னோர் கட்டிய கோயில். தேவாரம், திருவாசகம், பாசுரங்கள் பாடப்பட்ட கோயில். அந்த கோயில் பெயரை மாற்றினார்கள். நீங்கள் சாதாரண என பேர் என்ன இருக்கிறது என்கிறார்கள். பேர் மாற்றும் பொழுதுதான் ஆதிக்கம் மாறுகிறது என்று பொருள். அக்னீஸ்வரர் தீயாடி அப்பர் அக்னீஸ்வரர் என்று ஏன் மாறினார்? எப்படி விட்டீர்கள்? எப்படி விட்டோம் நம் முன்னோர்கள்? இன்றைக்கு அதுதான் இருக்கிறது. பெருவுடையார் எப்படி பிரகதீஸ்வரர் ஆனார் தஞ்சாவூர்ல?
கருகாத்த நாயகி திருக்கருகாவூர்ல அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா குழந்தை இல்லாத பெண்களுக்கு குழந்தை பிறக்கும் என்று ஒரு ஐதீகம் போகிறார்கள். அதுக்கு அருமையான பேர், அந்த பேரிலேயே பொருள் புரிகிறது, கருகாத்த நாயகி. அதுக்கு இப்பொழுது என்ன பேர் தெரியுங்களா? கற்பக ரட்சகாம்பிகா. கர்ஷ கற்பக கற்ப ரட்சகாம்பிகா. ஏன்னா யாருக்கு புரியுது? ஏன் மாற்றினார்கள்? திருவையாறுல அறம் வளர்த்த நாயகி, அதுக்கு என்ன பேர் இப்ப? தர்ம சம்வர்த்தினி. ஊருக்கு ஊர் பேர் மாற்றினார்கள், பேரை மட்டும் மாற்றவில்லை, தமிழை வெளியே துரத்தினார்கள். தீயாடியப்பரை துரத்தியவர்கள் தேவாரத்தை துரத்தினார்கள், சமஸ்கிருதத்தை புகுத்தினார்கள். இன்று வரை அதை நீக்க முடியவில்லை. என்னை நன்றாய் இறைவன் படைத்தான், தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறு என்று திருமூலர் கட்டளையிட்டாரே. சொற்றமிழால் அம்மா பாடினார்களே, சுந்தரர் பாடினார், தமிழ் ஞான சம்பந்தர் பாடினார், எல்லாம் தான் இருக்கிறது. ஏன் உள்ளே போக முடியவில்லை? அரசை இழந்ததனால், அரசுரிமை இழந்ததனால், அரசியலில் இப்படிப்பட்ட தமிழர் இனமரபோடு உள்ளவர்கள் இல்லாததால். தமிழ் இனமரபோடு இல்லை, தமிழ் இன மரபை போற்றக்கூடியவர்கள் இல்லை. என்ன பெயரை மாற்றியதன் மூலம் உள்ளே தமிழை வெளியேற்றினார்கள், உள்ளே அடுத்து தமிழர்களையும் வெளியேற்றினார்கள். தமிழர் அர்ச்சகராக முடியாது. சைவ நெறி பெரியோர்களே, தமிழும் சைவமும் பிரிக்க முடியாதது. அருணகிரிநாதர் பாடினார், மொய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைத்தோன். என்ன தம் சண்டை போட்டாயா, திட்டுனா தமிழ்ல திட்டுனா என்றால் வாழ வைப்பான் முருகன். தமிழால் திட்டினால் உன்னை வாழ, தமிழ் அவ்வளவு தமிழ் பற்று. முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைத்தோன் என்று அருணகிரிநாதர் பாடினார். இந்த தமிழுக்கு போராட வேண்டும், இந்த தமிழை கொண்டு வர போராட வேண்டும். கோயிலிலே தமிழ் வர வேண்டும், அர்ச்சகர்களாக தமிழர்கள் வர வேண்டும், அயலார் ஆக்கிரமிப்பை நீக்க வேண்டும். இப்போ தொன்மங்கள் தொன்மங்கள் என்றால் ஒரு கருத்து தான் சொல்ல வந்தது. இப்போ மனுநீதி சோழன் பசுங்கன்றை வந்து கொன்று விட்டான் மகன், அவனை வந்து தேரில் ஏற்றி கொன்னான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நடந்ததா இல்லையா என்று ஆராய்வதை விட இது எதை நமக்கு படிப்பிக்கிறது, இது என்ன கருத்தை நமக்கு சொல்லுகிறது, அது வேண்டாமா?
உங்கள் முன்னோர்கள் இவ்வளவு நீதிமான்களாக இருந்திருக்கிறார்கள். ஏ தமிழா, உன் முன்னோன் இப்படி இருந்திருக்கிறான், நீ ஏன் இப்படி சீரழிகிறாய் என்று திருத்த வேண்டாமா? இதையெல்லாம் சொல்லி ஒருவன் குடித்து விட்டு தெருவிலே கலாட்டா செய்கிறான். பல பேர் தலையில் அடித்துக் கொண்டு போகிறார்கள். ஒரு பெரியவர் வந்தார். டேய், இந்த ஊரே ஊருக்கே தலைவராக இருந்தார், தெய்வமாக இருந்தார் உங்க தாத்தா, இன்னாருடைய பேரனாடா நீ இப்படி செய்கிற என்று கேட்டும் பொழுது அவன் குறுகி போனான், அவன் ஒதுங்கி போனான். ஒரு பசுங்கன்றுக்கு நியாயம் நீதி வழங்கிய வம்சத்திலே வந்த தமிழினமே ஏன் நடுநிலை தவறுகிறாய் என்று கேட்பதற்கு நமக்கு இந்த தொன்மங்கள் வேண்டும். பாண்டிய நாட்டிலே போய் வாதம் செய்கிறாள் கணவனை இழந்த கண்ணகி. எதை சொல்லுகிறாள்? எள்ளறு சிறப்பின் இமையவர் வியப்ப புள்ளரு புன்கண் தீர்த்தோ நன்றியும் வாயில் கடைமணி நடுநாடடுங்க ஆவின் கடைநீர் உகுநீர் பொறாது அரும்பெறல் புதல்களை ஆழியில் மடித்த பெரும்பெயர் புகார் என் ஊர். அங்கே ஏசா சிறப்பின் இசையோடு விளங்கிய மாசாத்துவான் மகன் கோவலன் மனைவி நான். அவள் என்ன சிப்பியை பார்த்தாளா? புறாவுக்காக தசையை அறுத்து கொடுத்த மன்னனை பார்த்தாளா? நிரூபணம் இருக்கிறதா? மனுநீதி சோழனுக்கு அவள் அந்த காலத்தை வாழ்ந்தவளா? எங்கள் முன்னோர்கள் நீதி தவறாதவர்கள் சோழ நாட்டிலே. நீ இப்படி தவறிவிட்டாயே, குற்றமில்லாத என் கணவனை கொன்றாயே. அவனும் அந்த பாண்டியனும் தென்புலம் காக்கும் மன்பதை காக்கும் தென்புலம் காவல், அங்கேயும் காவல் தான், மன்பதை காக்கும் தென்புலம் காவல் என் முதல் பிழைத்தது கெடுக என் ஆயுள் என்று வீழ்ந்து சாகின்றான் என்று இளங்கோவடி எழுதுகிறார்கள். அப்படி விழுந்து செத்தானா இல்லையா என்பதல்ல, அரசியல் தவறு செய்தவன் குற்றம் செய்தவன் தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்பது சான்றோன் கருத்து, புலவன் கருத்து. அந்த கருத்தைத்தான் நாம் கொண்டு போக வேண்டும். காவா நாவுடைய ஆரிய அரசர்கள் கனகன் விசயன் தலையிலே கல்லை கொண்டு வந்து கண்ணகிக்கு சிலை எடுத்தான் சேரன் செங்குட்டுவன் என்று எழுதுகிறான். என்ன பொருள்? கொண்டு வந்தானோ இல்லையோ, செங்குட்டுவன் இருந்ததற்கு கல்வெட்டு இல்லை, செப்பேடு இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் தமிழ் சான்றோன் சொல்லுகிறான், ஆரியத்தை அடக்கி வைக்காமல் தமிழர்களே நீங்கள் வாழ முடியாது தலை நிமிர்ந்து. அதனுடைய சிம்பாலிக்க அடையாளமாகத்தான் காவானாவுடைய கனகன் விசயன் என்ற ஆரிய மன்னர்கள் தலையிலே கல்லை ஏற்றி வைத்து அதை கொண்டு சென்னை கண்ணகிக்கு சிலை எடுத்ததாக கதை வருகிறது. இந்த தொன்மங்களிலிருந்து இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி திருமூலர் ஒரு ஜனநாயகத்தோடு பாடுகிறார். யாவர்க்குமாம் இறைவர், அர்ச்சிகர் சொல்றார் பாருங்க, யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, எல்லாருக்கும் இறைவன்.
உச்சி குடுமி பூணூலுக்கல்ல, எல்லாருக்கும் இறைவன். ஒரு பச்சிலையை போட்டுவிட்டு நீ வணங்கினால் போதும். ஒரு பச்சிலை ஒரு தண்ணீர் தெளித்தால் யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதே ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. மனித வாழ்க்கைக்கு, அற வாழ்க்கைக்கு இவ்வளவு சிறந்த கருத்தை சொல்லுகிறார். ஆர்க்கும் இடும் என்று எல்லாருக்குமாக சொல்லுகிறார். சைவத்திலே ஊறி திளைத்த அறிஞர் மறைமலை அடிகளார். மறைமலை அடிகளார் தமிழர் மறுமலர்ச்சியின் ஒரு சின்னம். வள்ளலாருக்கு பிறகு வள்ளலாருடைய சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை பொதுநிலை கழகம் என்று தமிழ்படுத்தி நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரி ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாட்களில் பல்லாவரத்தை நாலு நாள் சிறப்பாக மறைமலையடிகள் தலைமையில் அந்த முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு மாநாடு நடந்திருக்கிறது. அந்த தீர்மானத்தின் சிலவற்றை படிக்கிறேன். சைவர்களுக்கு அவர் சிறப்பாக போடுகிறார். எல்லாவற்றையும் படிக்க முடியாது, புத்தகம் இருக்கிறது. ஒரு தீர்மானம்: கடவுளை வழிபாடு ஆற்றும் ஒருவர் தவிர ஏனையோர் எல்லாருக்கும் கடவுளை வணங்கும் முறையில் ஏதொரு வேற்றுமையும் கோயில்களிலே இருத்தல் ஆகாது என்றும், திருநீர் வழங்கும் முறையிலும் உயர்வு தாழ்வு கருதாது மக்கள் நிற்கும் வரிசை முறையையே அதனை வழங்கல் வேண்டும் என்றும் இக்கழகத்தார் கோயில் தலைவர்களை கேட்டுக்கொள்கின்றனர். ஜாதி பார்க்கக்கூடாது. அடுத்து பழந்தமிழ் குடிமக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் சொல்றார். பழந்தடி பழந்தமிழ் குடிமக்கள் எல்லாரையும் உயர்வு தாழ்வு பாராது தூய்மையாக திருக்கோயிலே சென்று இடையூறின்றி வழிபாடு வழிபாடு செய்வதற்கு வேண்டும் முயற்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது, பொட்டுக்கட்டும் வழக்கத்தை கைவிட வேண்டும். கோயில்களில் பொதுமாதருக்கு பொட்டுக்கட்டும் வழக்கம் அடியோடு தொலைய வேண்டும். அடுத்து, பெண்களுக்கு ஆடவரை போல தாயபாகம் வழங்க வேண்டும். பெண்களுக்கு சொத்துரிமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு மறைமலை அடிகள் சைவர்கள் மற்றவர்களெல்லாம் கூட்டி வைத்து போட்ட தீர்மானம், பெண்களுக்கு ஆடவரை போல தாயபாகம் வழங்க வேண்டும் என இக்கழகம் துணிகின்றது. இன்னும் அடுத்தது, கைம்பெண் மணம் முதல் நூல் முடிவுக்கு ஒத்ததே என்றும் அறிவுக்கும் ஒழுக்கத்துக்கும் ஒத்து வராதவை முதநூல் முடிவாயினும் இப்போது ஒப்புக்கொள்ள முடியாது என்றும், கைம்பெண் கணவனை இழந்த பெண்களுக்கு மறுமணம் செய்வது முதல் நூல் முடிவுக்கு ஒத்ததுதான். ஒருவேளை ஒத்து வராவிட்டால் இப்பொழுது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது இல்லை. மறைமலையடிகள் போட்ட தீர்மானம். மறுமணம் கைம்பெண் மணம் முதல் நூல் முடிவுக்கு ஒத்ததே என்றும் அறிவுக்கும் ஒழுக்கத்துக்கும் ஒத்து வராதவை முதல் நூல் முடிவு ஆயினும் இப்போது ஒப்புக்கொள்ள முடியாது என்றும் இக்கழகத்தினர் கருதுவதுடன் பொதுமக்களும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும், கைம்பெண் மணத்துக்கான நன்முயற்சிகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறது. அடுத்தது, சாதி கலப்பு மணம் மிகவும் ஏற்றதே என இக்கழகம் முடிவு செய்கிறது. கலப்பு மணம் முப்பத்தொன்றில் அதுக்கு சுந்தரரை அவர் உதாரணம் காட்டுகிறார்.
இங்கே உதாரணம் காட்டுகிறார். சாதி சாதி கலப்பு மணம் மிகவும் ஏற்றதே என்னை கழகம் முடிவு கட்டுகின்றது. இதெல்லாம் சைவத்தில் இருந்து தான் அடிகளார், மறைமலை அடிகளார் தலைமை தாங்கி போட்ட தீர்மானங்கள். இந்த மரபை இன்றைக்கு முன்னெடுக்க வேண்டும். இந்த மரபையும் அரசியல் கருத்துக்கள் வரும் பொழுது தேர்தலில் நிற்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நிற்பவர் நிற்கட்டும், ஓட்டு கேட்பவர் கேட்கட்டும். ஆனால் அரசியல் ஏதோ நடக்கிறது என்று ஆன்மீகர்கள் ஒதுங்கி இருக்கக்கூடாது. ஆன்மீகர்கள், அதுவும் தமிழ் ஆன்மீகர்கள், சைவர்கள், நீங்கள் தலையிட வேண்டும். இன்றைக்கு ஆன்மீகத்தின் பேரால், இந்துத்துவாவின் பேரால் தமிழர் அடையாளங்களை, தமிழர் மரபுகளை அழிக்கக்கூடிய, மறுக்கக்கூடிய, மொழியை மறுக்கக்கூடிய ஆதிக்கம் வந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நீங்கள் முன்வர வேண்டும். முப்பத்தி எட்டில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் மறைமலை அடிகளாரும் பெரியாரும் கைகோத்து நின்றது போல சமூக மாற்றத்துக்கு, நல்ல மாற்றத்துக்கு நிற்கக்கூடிய மக்கள் தமிழ் தேசியவாதிகள், நாங்கள் எங்களை போன்றவர்கள் தமிழ் தேசியவாதிகள், ஆன்மீகர்கள், ஆத்திகம் நாத்திகம் இரண்டு பேரும் இருக்கலாம். தமிழ் தேசியம், தமிழர் நலன் என்பதிலே நாம் நிற்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். நாம் அனைவரும் கைகோத்து நிற்க வேண்டும். ஒருவரை ஒருவர் இழிவுபடுத்திக் கொள்ளாமல், ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ளாமல் கருத்துக்களை நாம் பரிமாறிக்கொள்ளலாமே தவிர ஆத்திக நாத்திக வேறுபாடு பார்த்து பிளவு கூடாது. நாம் ஒன்றிணைந்து தமிழ் மொழியை, தமிழ் இனத்தை, தமிழ் மரபை காக்க களத்துக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.